விடு ராம், நீ கண்டுக்காத ராம், விட்டுரு ராம், நீ அப்படியே விடு, நீ அப்படியே விட்டுரு, எல்லாம் தள்ளி விடு. அவனுங்க எவ்வளவு நேரம் வந்து கமெண்ட்ஸ் போறாங்களோ போட்டு போட்ட ராம், நீ யாரையுமே ரிமூவ் பண்ணாத, பிளாக் அடிக்காத. அவனுக்கு கமெண்ட் அவனுங்க போட்டு போட்ட விட்டுரு. லாஸ்ட் இதோட இப்ப டைம் அவுட் கொடுத்துருக்கல அடியில, அதோட விட்டுரு ராம். இதுக்கு மாதிரி யாருக்கும் நீ கொடுக்காத. அவனுங்க கை வலிக்கு எவ்வளவு நேரம் அடிக்கிறான்னு அடிச்சுட்டு போட்டு ராம், விட்டுரு. அவனுங்க வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க, பண்ணிட்டு போட்டோம், கண்டுக்கூடாது இவனுங்களாம். ஆமாண்டா டே அழகு, ஆமாண்டா டே. நான் படிக்க மாட்டேன் எஸ்கே, நான் படிச்சுல பதில் சொல்லல. இவனுங்க லட்சம் நமக்கு தான் தெரியுமில்ல, அதனால நான் சொல்ல, நான் ஏன் இவனுங்க கமெண்ட படிக்க போறேன்? நான் படிக்க மாட்டேன். அது போனா போயிட்டு போட்டோம். நான் பார்க்க கூட இல்லையா அவன் கமெண்டையும். அதுல ஒண்ணு ரெண்டு பார்ப்பேன், அந்த ஒண்ணு ரெண்டுக்கு பதில் சொல்றேன், அவ்வளவுதான். மற்றபடி எவன் மாட்டாலும் எனக்கு கவலை இல்லை. அவனுங்க எப்படியாச்சும் அடிச்சுட்டு போட கமெண்ட், அவனுங்களுக்கே கை வலிக்கல, நமக்கு என்ன வந்தது? நம்ம கிட்ட பேசுறதுனால வீட்டுல இருக்கிற பொண்டாட்டிக்கோ அம்மாக்கோ அக்கா தங்கச்சிங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி கொடுத்தா கூட, அச்சோ நம்ம புருஷன், அச்சோ நம்ம புள்ள, நம்ம தம்பி, நம்ம வீட்டுக்காரு நம்ம நல்லா பாத்துக்கிறாருன்னு ஒரு நல்லது நடக்கும். அதை விட்டுட்டு அங்க போட வேண்டிய நேரத்துல நம்ம கிட்ட செலவு பண்ணி வேஸ்டா அவங்களுக்கு லைஃப். பண்ணிட்டு போட்டோம், நமக்கு என்ன இருக்கு? வாட்டவர், நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. போட்டு போட்டு டைம் பாஸ். மக்களே, என்ன சாப்பிட்டீங்க பிரதர்? நல்லா என்ன சாப்பிட்டீங்க? நல்லதை பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம். நம்ம சொல்லுவோம், யாரும் கேட்க மாட்டாங்க. கேட்காதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம். என்ன எஸ்கே தானே? அதேதான் எம்எஸ்கே கதிர், அதேதான்ப்பா. நீ கவலைப்படாத பிரதரு, நீ கவலைப்படாத. இல்ல டேடி வந்து சாப்பிடலான்னு சொன்னாங்க. நான் சரி வரேன்னா, இல்லாட்டி டீ குடிக்கலாமான்னாங்க. டீ குடிக்க போறோம். வாங்க ராமன் எஸ்கே, டீ குடிக்கலாம். கணேசன் இல்ல பிரதர், நான் பார்க்கல.
போறாங்க.
ஆ ఏమో అప్పుడు అన్నం తిన్నావు అట్నే పని చేయదా? ఎందుకు కొంచెం ఇది నీళ్ళు పెట్టు, కొంచెం నీళ్ళు పెట్టు, నీళ్ళు పెట్టుమా.
பாத்திரம்.
அப்படின்னா என்னன்னே தெரியாது ராஜா கிங். நான் என்ன பண்ணுவேன் பிரதர்? விடுங்க, கவலைப்படாதீங்க. ஆமா எஸ்கே, அது என்னன்னா டைமிங் ரொம்ப மிஸ் ஆகுது. ட்ரை பண்றேன். நல்லது சொன்னா எடுத்துக்கணும்ல, ட்ரை பண்றேன்.
காசி என்ன கேக்குறீங்க புரியல. వద్దుమా, నేను ఇప్పుడు అన్నం తినేడు తింటాను. నువ్వు తిను. వద్దు, నేను అప్పుడు నేను తినేసి ఇప్పుడు. கணேசன் நீங்க வேற கணேசன், ஏன்பா இதுக்கே இப்படி ட்ரைலாம் இல்ல பண்றேன்னு கன்ஃபார்மா சொல்லு. ஐயையோ! உனக்கு ஒண்ணு தெரியுமா எஸ்கே, என்ன பிரச்சனைனா, ஆக்சுவலா நான் வீட்டுக்கு வர டைம் அந்த டைம் தான் நான் வருவேன். வந்த உடனே வந்து கண்டிப்பா சாப்பிட முடியாது. எனக்கு ரொம்ப கஷ்டம். அதனால தான் என்னால கன்ஃபார்மா சொல்ல முடியல. பட் நான் ட்ரை பண்றேன். ஏன்னா அது வந்து ரொம்ப நல்லது. இப்ப இல்ல, கொஞ்ச நாளாவே எல்லாத்துலயுமே சோசியல் மீடியால எல்லா டாக்டர் வீடியோஸ்ல இருந்து எல்லா சின்ன சின்ன டிப்ஸ் கூட பிஃபோர் ஏழுக்குள்ள சாப்பிட்ருங்க நைட் டின்னர் தான் சொல்லுவாங்க. பட் நம்மளோட சுச்சுவேஷன் வேற மாதிரி இருக்கு எல்லாமே. பட் ட்ரை பண்றேன். நல்லா தானே சொல்றீங்க. டான்ஸா பண்ண மாட்டேன்னு கேட்பா நீங்க வேற. மதன்குமார் பிரதர் வணக்கம். சாப்பிட்டீங்களா பிரதர்? தப்பா மோகன் பிரதர் யாருமே தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு சில கமெண்ட் நான் விட்டுருந்தா மன்னிச்சுக்குங்க. ஆஷிகா ஹாய். எல்லாருக்கும் சேர்த்து ஹாய் சொல்லிடுறேன். Welcome சொல்றேன். வாங்க சாப்பிடலாம். கிட்ட தான் பேசுவோம். டைம் பாஸ் மக்களே, உங்க பேர் சொல்லுங்க. ஆமா ராம். கௌதம்னா கௌதம் எதுக்கு அந்த கேள்வின்னு தெரியல.